வணக்கம். இது வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் அறிவித்துள்ள தற்காலிக இடைநிறுத்தம் தீர்வை பெற்றுத்தராது, வர்த்தமானி அறிவித்தல் வாபஸ் பெறப்பட வேண்டும் என சுமந்திரன் கோரிக்கை. வர்த்தமானி ஊடாக காணி சுவீகரிக்கப்படும் என நினைப்பது தவறு, பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்வி. வடக்கு கிழக்கு மாகாணங்களின் காணி நிர்ணயம் தொடர்பில் கலந்துரையாடல். விரைவில் மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுசீட்டு அலுவலகம் தொடர்பில் கலந்துரையாடல். மனிதாபிமான உதவிகள் இல்லை. அடுத்த 48 மணி நேரத்தில் காசாவில் 14,000 குழந்தைகள் உயிரிழக்கும் அபாயம். தொடர்வன விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை தற்காலிகமாக இடைநிறுத்துவது எந்தவொரு தரப்பினருக்கும் நிரந்தர தீர்வை பெற்றுத்தராது என சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், எனவே அந்த வர்த்தமானி அறிவித்தல் முழுமையாக வாபஸ் பெறப்பட வேண்டும் என மீள வலியுறுத்தியுள்ளார். காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் 28ஆம் திகதி இடப்பட்டு 2430 இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்திற்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ள தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் அதனை உடனடியாக வாபஸ் பெறுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். அதனை அடுத்து அந்த வர்த்தமானி அறிவித்தலில் உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரசாங்கம் அறிவித்திருந்தது. இருப்பினும் எவரேனும் காணிகளுக்கான உரிமையை நிறுவுவதற்கு தவறும் பட்சத்தில் அல்லது காணிகளுக்கு உரிமை கோராத விடத்து அந்த காணிகளை கட்டாயமாக அரசுடைமையாக்கப்பட வேண்டும் என காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 5ஆம் முதலாம் பிரிவில் வலியுறுத்தப்பட்டிருப்பதாக சிரேஷ்ட சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே அரசாங்கம் அறிவித்துள்ளவாறு தற்காலிக இடைநிறுத்தம் எந்தவொரு தரப்பினருக்கும் நிரந்தர தீர்வை பெற்றுத்தராது எனவும், ஆகையினால் மேற்குறிப்பிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் முழுமையாக வாபஸ் பெறப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
வடக்கு கிழக்கில் உள்ள காணிகளை உரிமையாளர்கள் பதிவு செய்யாவிடின் அந்த காணிகளின் பதிவுகளை ரத்து செய்வோம் என்று வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியூடாக அரசாங்கத்திற்கு காணி சுவீகரிக்கப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு என்று அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வு நேற்று ஆரம்பமான நிலையில் இது தொடர்பான கேள்வியை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அவர் கருத்து தெரிவித்திருந்தார். வடக்கு கிழக்கில் உள்ள யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு குறிப்பாக மையப்படுத்தி அங்கிருக்கின்ற பெருமளவான ஏக்கர் காணிகளை என்ன தேவை என்பதற்கு ஒரு மறைமுகமான கருத்தியலோடு அந்த காணிகளை அளவீடு செய்வதற்கும் அந்த காணிக்குரிய உரிமையாளர்கள் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும், இல்லையேல் உங்களுடைய பதிவுகளை நீங்கள் ரத்து செய்வோம் என்ற அடிப்படையில் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதனை காணி ஆணையாளர் தான் கூறியிருக்கின்றார். ஆகவே இது ஒரு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கின்றது. வடக்கு கிழக்கிலே குறிப்பாக நீண்ட காலமாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் அவர்களுடைய காணிகள், அவர்களுடைய ஆவணங்கள் பலதும் கூட இப்போது கச்சேரிகளிலோ அரசு அலுவலகங்களிலும் இல்லை. அப்படி இருக்கும் வேளை அவ்வாறானதொரு வர்த்தமானி நீங்கள் வெளியிடப்பட்டிருப்பது என்பது ஒரு அச்சுறுத்தல். அந்த வர்த்தமானி அறிவித்தலை நீங்கள் மீளப்பெற முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு விசேடமாக யுத்தம் காரணமாக இந்த காணி பிரச்சினை எழுந்திருப்பதால் அந்த காணிகளை மீண்டும் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஏனென்றால் ஏனைய காணிகளில் இருக்கும் பிணக்குகளை தீர்ப்பதற்கு 90% சில இடங்களில் 98% காணப்படுகின்றது. ஆனால் வடமாகாணத்தில் 30.36% தான் தீர்க்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் 81% காணி காணப்படுகின்றது. யுத்தம் காரணமாகவும் ஏனைய காரணங்களாலும் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள், சிலர் உறவினர்களின் வீடுகளில் இருக்கின்றனர், சிலரது ஆவணங்கள் காணாமல் போயிருக்கின்றது. நான் பாராளுமன்றத்தில் பொறுப்புடன் கூறுகின்றேன், காணிகளை கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது. ஆனால் தாங்கள் ஆவணங்களை அல்லது ஏதாவது உறுதிப்படுத்தக்கூடியவற்றை முன்வைத்து இது எனது காணி என்று யாராவது விடயங்களை முன்வைத்தால் காணி உறுதி வழங்கப்படும். அதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். இது தொடர்பில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் தெரியப்படுத்தலாம். பிரதமர் தலைமையில் எதிர்வரும் 23ஆம் தேதி 11 மணிக்கு கலந்துரையாடல் இடம்பெறும். ஆகவே நீங்கள் உங்களது கருத்துக்களை வெளிப்படுத்த முடியும். வர்த்தமானி குறித்த வர்த்தமானியூடாக அரசாங்கத்திற்கு காணி சுவீகரிக்கப்படும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு என அவர் தெரிவித்துள்ளார். விரைவில் மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவு சீட்டு அலுவலகம் புனரமைப்பு வேலைகளின் முன்னேற்றம் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்றைய தினம் முற்பகல் 10 மணிக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
குறித்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர், யாழ் மாவட்ட செயலகத்தில் விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ள கடவுசீட்டு அலுவலகத்தின் புனரமைப்பு வேலைகளை விரைவாக நிறைவேற்றி முடிக்க வேண்டிய தேவைப்பாடுகளை வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஒப்பந்தக்காரர்களினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளின் முன்னேற்றத்தினை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து உரிய அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்கியுள்ளார். இந்த கூட்டத்தினை தொடர்ந்து அரசாங்க அதிபர் கடவுசீட்டு அலுவலகம் அமையவுள்ள இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேலைகளை நேரடியாக ஆய்வு செய்ததுடன் வேலைகளை விரைவுபடுத்துவது தொடர்பாகவும் பணிப்புரைகள் வழங்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலிலும் நேரடியான களத்தரிசிப்பிலும் மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகனன், பிரதம கணக்காளர் கிருபாகரன், பிரதம பொறியியலாளர் திருக்குமார், உதவி மாவட்ட செயலாளர் செல்வி தர்சினி, நிர்வாக உத்தியோகத்தர்கள் மற்றும் சத்தியமூர்த்தி மற்றும் பல உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். நல்லூர் ஆலயத்திற்கு முன்பாக உள்ள பருத்தித்துறை வீதியில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்திற்கு எதிராக நேற்று பிற்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சைவ அமைப்புகளின் ஏற்பாட்டில் நல்லூர் ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பமான குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் யாழ்ப்பாணம் மாநகர சபை வரை பேரணியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது யாழ் மாநகர சபைக்கு முன்பாக திறக்கப்பட்ட அசைவ கடைக்கு எதிராகவும் போராட்டக்காரர்களினால் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு சிலர் மாநகர ஆணையாளரை சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர். பழைய பூங்கா வளாகத்தினை மேம்படுத்துதல் தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மரகதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர், பழைய பூங்கா வளாகமானது முதலாவது அரசாங்க அதிபர் அவர்களினால் தனியாரிடம் கொள்வனவு செய்யப்பட்டு அரசாங்க அதிபர் பெயரில் எழுதப்பட்ட வளாகம் எனவும், அந்த வளாகத்தில் உள்ள சில காணிகள் ஏற்கனவே அரசு திணைக்களங்களுக்கு வழங்கப்பட்டு அலுவலகங்கள் செயற்படுத்தப்பட்டு வருவதாகவும், வளாகத்தினை சரியான பொறிமுறைகள் ஊடாக பராமரிக்க வேண்டிய தேவைகள் உள்ளதாகவும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக முறையாக பேண வேண்டிய அவசியத்தினையும் அரசாங்க அதிபர் எடுத்து கூறியிருந்தார். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் காணி நிர்ணயம் தொடர்பாக நடத்தப்படுகின்ற கலந்துரையாடலில் பங்கேற்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அழைப்பானது பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் விடுக்கப்பட்டுள்ளது. அதில் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் பிரகாரம் வடக்கு மாகாணத்தின் காணிகளை நிர்ணயம் செய்வதற்காக இலக்கம் 2430 மற்றும் 2025-3-28 திகதி இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்ட அறிவித்தலின் பிரகாரம் அந்த மாகாணத்தில் உள்ள கிழக்கு மாகாணத்திலும் காணி நிர்ணயம் தொடர்பாக எழுந்துள்ள பிணக்குகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக 2025 மே மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முற்பகல் 11 மணி முதல் 1 மணி வரை பாராளுமன்றத்தின் குழு அறை ஒன்றிலே எனது தலைமையில் நடைபெறவுள்ள கலந்துரையாடலுக்கு உங்களது பங்களிப்பினை மிகவும் கௌரவத்துடன் எதிர்பார்க்கின்றேன் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனிதாபிமான உதவிகள் இல்லாததன் காரணமாக அடுத்த 48 மணி நேரத்தில் காசாவில் 14,000 குழந்தைகள் உயிரிழக்கும் அபாய நிலை உருவாகியுள்ளதாக ஐநா எச்சரித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான தலைவர் டொம் பிளெஸ்டர் இதனை பிபிசிக்கு தெரிவித்துள்ளார். காசாவிற்குள் நேற்று 5 ட்ரக்குகளில் மனிதாபிமான உதவிகள் சென்றன. ஆனால் அது சமுத்திரத்தில் சிறு துளியே அங்குள்ள மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு முற்றிலும் போதாது என அவர் தெரிவித்துள்ளார். குழந்தைகளுக்கான உணவு, சத்துணவு ஏற்பட்ட லொரிகள் காசாவில் நிற்கின்றன. ஆனால் அவை எல்லையில் காத்திருப்பதால் பொதுமக்களை சென்றடையவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.